திருச்சிற்றம்பலம். அடியார் திருடைய வணங்கிறேன். நம்ம கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் அருளிய சோணசைல மாலை மூலமும் உரையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் பதிமூன்றாவது பாடல். புலம்புரி துயரங் கலன்று நின் கழற்கால் புந்தியன் சினகரத்து இருத்தி நலம்புரி புனிதர் பேரவை தமியேன் அணுகுவான் அருளு நாள் உளதோ. வலம்புரி மனிதர் கடலென ஒலித்து வளைவுற நடுவன் மந்திரம் போல் தலம்புரி தவத்தின் நின்றொளிர் சோண சைலனே கைலை நாயகனே. என்ன சொல்றாருன்னா, இந்த பிரதட்சணம் செய்யும்போது அடியவர் என்ன செய்யறாங்க, கடல் போல அரஹர அரஹரன்னு சொல்லிட்டே துதித்து கொண்டு அந்த வளைந்திருக்க மத்தியில மந்திர மலை மாதிரி தவத்துல நின்று உலகினர் செய்த தவத்தின் பிரயோசனமாக ஓங்கி விளங்கும் சோணசைலரே அப்படின்னு சொல்றாரு. எப்படி ஓபி சொல்றாரு பாருங்க. அடியவர்கள்லாம் எப்படி இருக்காங்க, கடல் மாதிரி இருக்காங்களாம், அரகரகரன்னு துதிச்சுட்டே இருக்காங்களாம். அது எப்படி இருக்கு, கடல் மாதிரி இருக்கு. அந்த துதித்து கொண்டு வளைந்திருக்காங்கல்ல, அது எப்படி இருக்குன்னா மத்தியில மந்திரமலை, ஒரு பார்க்கடல் கடைந்தார்கள் அது போல அந்த மந்திரமலை போல தவத்துல நிக்கிறாங்களாம் அதுல. அப்ப துதித்து கொண்டு வளைந்திருக்கிறார்கள், தவத்தில் நிற்கிறார்கள் மந்திரமலை மாதிரி. இந்த உலகினர் செய்த தவத்தோட பிரயோசனமாக தான், அதனுடைய பலனாகத்தான் நீ ஓங்கி விளங்கும் சோணசைலரே கைலை நாயகரே அப்படின்னு வெடிக்கிறார். அதாவது விஷயங்களால நம்ம விளைக்கப்பட்ட அந்த துயரங்கள்ல இருந்து நீங்கி பெருமானுடைய வீரக்கடலை அடைந்த திருவடிகளை நம்முடைய மனமாகிய அழகிய ஆல ஆலயத்தின் கண் அமர்த்தி நன்மையை பாலிக்காமல் இன்று அடியவர்களுடைய பெரிய கூட்டத்தின் கண் தனியனான யான் அடையும்படி கிருபையருளும் நாளும் உண்டோ அப்படின்னு கேட்கிறாரு. என்னன்னா, துயரங்கள்ல இருந்து நீங்கி வீரக்கடலை அடைந்த பெருமானுடைய திருவடிகளை நம்முடைய மனமாகிய ஆலயத்துல அமர்த்தி அதுக்காக நன்மையை, அதுக்கான பலனை எதிர்பார்க்காத அந்த அடியவர்களுடைய பெரிய கூட்டத்துல என் நானும் சேரும்படி அந்த கிருபையை அருளும் நாளும் உண்டோ அப்படின்னு கேட்கிறாரு. மாணிக்கா சொல்றாரு, அடியா நடுவுள் இருக்கும் அருளை பொறியான்னு கேட்கிற மாதிரி இவர் அதை தான் கேட்கிறார். அடியார்களுடைய கூட்டத்தின் நடுவுல நான் இருக்கும்படி அந்த கிருபை, அந்த அருளும் நாளும் உண்டோ, நீ சொல்லு, அது என்னைக்கு, நான் அறியலை, எனக்கு தெரியலையே அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது அந்த அரஹர அப்படிங்கிற ஓசையை வந்து தொகை ரொம்ப இருந்தா என்ன ஆகும், பெருக்கலா கேட்கும்ல. மனிதர் வந்து கடலாகவும் மந்திரம் கடைந்தவருக்கு அமுது வந்தது போல அமுது என்ற முத்தி வீட்டை தருதுனால சோனசைலத்தை மந்திரமாகவும் போகிற மந்திர மலை. அந்த மலை வந்து நம்மளுக்கு என்ன செய்யுது, அமுது கடல் வந்து கடையும் போது அமுது கொடுத்த மாதிரி நம்மளுக்கு வந்து அது முத்தி என்னும் வீட்டை தருவதால் அதை வந்து ரெண்டையும் ஒத்து கூறுகிறார். எப்படி சொல்றாருன்னா, புடி நான்கும் இணைத்தொகை பொருளென புலம், இது போலியாய் புலன் என வருது. புலம் தான் சொல்றதுக்கு தான் புலன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது துயரம்னா தமியேங்கிறது தமி, தனிமை, நணுகுவான்னா நணுக அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றாரு. இப்ப எல்லாமே வந்து இது வந்து ஓமை, ஓ எல்லா பாடலிலுமே வந்து கற்பனை களஞ்சியமாக இருக்கிறார் அவரு. மலையை வந்து அடியார்களாகவும் அந்த மந்திரம் வந்து கடைந்தவர்களுக்கு அமுது அந்த மாதிரி நம்ம வந்து பெருமானை கடலை பற்றும் பொழுது நம்மளுக்கு முத்தி அங்கே வீட்டை தருகிறார் இந்த சோணசைல மாலை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை வந்து எப்படி சொல்லலாம்னா, இப்போ சாமி வந்து ஓங்கி உயர்ந்து நிற்கிற அண்ணாமலை நிமிர்ந்து பார்க்கிறாரு சிவபிரகாஷ் சுவாமிகள். இந்த மலையை வலம் வர்ற மக்கள் வந்து அந்த மக்களுடைய திரள் வந்து எப்படி இருக்கு? கடல் மாதிரி இருக்கான். அவங்க எழுப்புற அண்ணாமலைக்கு அரோகரா அப்படிங்கிற ஒலி கடல் ஒலி போல கேட்குது. இப்ப வலம் வர்ற மக்களுக்கு மலை வழங்குறது என்ன? அருள் என்ன அமுது தானே கொடுக்குது. இதே மாதிரி ஒரு காலத்துல மந்திரமலையும் அமுது வழங்கிட்டுரு. அப்ப என்ன ஆச்சு? அதை பாற்கடல் நிறுவி தேவர்களும் அசுரர்களும் கடைந்தாங்க. ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்குறாரு. அதாவது கடல்ல வந்து அவங்க கடைஞ்சதையும் இப்போ வந்து மலையை சுற்றி வலம் வருகின்ற மக்கள் அரகரா என்ற ஒளி எழுப்புவதையும் பார்த்தா அதே மாதிரி இருக்கான் அவருக்கு. ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்குறாரு. அவருக்கு எத்தனையோ செய்தி கிடைக்குது. அது என்ன சொல்றாருன்னா, இந்த தேவரால மந்திரமலை அங்குங்குமா அசை விட்டு கடி கடைஞ்சது. கடையும் போது அந்த சோணசைலமலை அசையாம நிற்க மக்கள் தான் சுற்றி வர்றாங்க. இங்க மலையே அமுது தந்தது அப்படின்னு உபச்சாரமா சொன்னாலும் பாற்கடல்ல தான் அமுது பிறக்குது. ஆனா இங்க உள்ள சோணசைல மலை என்ன செய்யுது? அதுவே நம்மளுக்கு அமுது வழங்குகிறது. ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்றாரு. அங்க தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைஞ்சனால அசுரர்களை ஏமாத்தி தேவர்கள் அமுதை பெற்று விடுறாங்க. இங்க யாவருக்கும் பேதமின்றி வலம் வருகிறவர் எல்லாரும் சிவமுது பெறுகிறாங்க. அங்க மந்திரமலையை கடைஞ்சப்ப முதல்ல நஞ்சு வந்துச்சு. ஆனா சோணசைல மலையோ எப்போதும் அமுதே தந்து வருகிறது. அங்க வந்து பாம்பை கொண்டு கடைஞ்சனால அமுது வந்தது. இங்க என்ன ஆச்சு? அன்பு தோய்ந்து உடலை கொண்டு வலம் வந்ததால் சிவ அமுது வந்தது. இந்த கருத்துக்களை தான் உள்ளடக்கி பாடுறாரு சிவபிரகாச சுவாமிகள். அதாவது திருமலையை வளமா வருவது தான் அன்போடு செய்யறாங்க. அவங்க ஒளி எப்படி இருக்கு? கடல் ஒளி போல இருக்கு. மந்திர மலை மாதிரி நடுவே சோணசைல மலை நிற்கிது. அப்ப உலகத்தார் செய்த தவத்தால நின்று ஒளி ஒளிர்கின்ற அந்த சோணசைல மலை வந்து அவங்களுக்கு அமுது வழங்குது. அந்த மலையை வளம் வர்ற அடியவருக்கு சிவ அமுது கிட்டதுக்கு காரணம் என்ன? அடியவர்கள் என்ன செய்யறாங்க? தங்கள் புலன்கள் இவ்வுலகில விளைவிக்கின்ற அந்த வினை நுகர்வுகளை இன்பம்னு கருதுறதில்ல. மக்கள்ல பலரு இந்த சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் இந்த ஐம்புல நுகர்வால பிரபஞ்சத்தை தான் வலம் வர்றாங்க. அவங்க பெறுவது அதுதான் இன்பம் அப்படின்னு நினைப்பாங்க. இதுதான் உலக பொது நடைமுறை. ஆனா அடியார்களோ அவற்றின் விளைவான துன்பங்களை அவற்றினின்றும் விலகி நிற்பர். நக்கீர திருமுருகாற்றுப்பாடில சொல்றாரு, முருக அமுது பெற நலம்புரி கொள்கை புலம் பிரிந்து உறையும் செலவு நீ நயந்தனை ஆயின் பலவுடன் நன்னர் நெஞ்சத்து இன்னசை வாய்ப்ப இன்னே பெருதி நீ முன்னிய வினையே அப்படின்னு பாடி அந்த புலம் பிரிந்து உரைதலை வந்து வலியுறுத்துறாரு அவரு. அப்படின்னா உள்ளமாகிய அழகிய கோயில்ல பெருமானுடைய கடலை பிரதிஷ்டை செய்து யாவருக்கும் நன்மையா தொண்டை புரிய தொண்டர் புரிய புரியுறாங்கள, தொண்டை செய்யறாங்கள, அவங்க தான் அந்த திருக்கூட்டம், அந்த புனிதர் பேரவையெல்லாம். இதைத்தான் தெய்வ சேக்கிழார் என்ன சொல்றாரு? மதிவளர் சடைமுடி மன்றுளாரை முன் துதி செய்யும் நாயன்மார் தூய சொல்மலர் பொதிநலன் நுகர்தரு புனிதர் பேரவை விதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவே அப்படின்னு சொல்றாரு. அது அதைத்தான் இந்த சாமியும் என்ன சொல்றாரு? வளைவுற நடுவன் மந்திரம் போல் நிற்கும் சோணசைல மலை அமுதம் வழங்குகின்றதுன்னு சொல்றாரு.
சிவபிரகாசர் தாமுக்கு தனக்கும் சிவமுதம் பெறுவதற்காக விளைகிறார். தனியா வந்தா முடியுமா? அதனால தனியா கடையதை காட்டிலும் அடியாரோடு கடையில தான் ஈஸி, எளிது அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால இந்த திருக்கூட்டத்துல ஒருவனாகும் பேற்றை பெற்றால் தமக்கும் சிவாமுது இந்த மலையை வழங்கும் அப்படின்னு நினைச்சு பெருமான்கிட்ட விண்ணப்பிக்கிறார். அதாவது புனிதர் பேரவையில தம்மையும் ஈசன் சேர்த்து விட்டால் சிவாமுது பெறலாமே அப்படின்னு நினைச்சு அதுல ஒருவரா நம்ம சேர்க்கறதுக்காக வேண்டுகிறார். அதுதான் இந்த பாடலுடைய பொருள். என்ன சொல்றாரு? அதுதான் புலம்புரி துயரம் கலன்று நின் கழற்கால் புந்தியன் சினகரத்து இருத்தி நலம்புரி புனிதர் பேரவை தமியேன் நணுகுவான் அருளும் நாள் உளதோ அப்படின்னு கேட்கிறார். பெருமான் விரைவில் அருளுவார். அடுத்த பாடல் நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.